Cuddalore நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறேன். நான் மக்களை நான் தொடர்ந்து சந்திச்சுட்டே இருக்கேன். மக்களுக்கு வந்து என்னமா உங்களுக்கு பிரச்சனைன்னும் போது அதை சொல்லவே முடியல அவங்களால. அப்படியே ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த எம்பியும் அவங்களுடைய தேவையை நிறைவேற்றுறது இல்லை. இங்க என்ன எம்பிங்கிறது என்னவா இருக்குன்னா, யாரு வேணாலும் எங்க வேணாலும் வந்து போட்டியிடலாம், மக்களை சந்திக்காமலே இருக்கலாம். மீண்டும் அவங்ககிட்ட பணம் இருக்கு, அந்த கட்சிகள் அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கும், மறுபடியும் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. இது ரொம்ப கொடுமையானது. எம்பிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பதவி. அந்த பதவியை மக்களுக்கு பயன்படுத்த தவறிட்டதாலதான் இவ்வளவு குளறுபடிகளும். இந்த மக்கள்லாம் பாருங்க, நீங்க ஆளக்கூடியவர்கள் வந்து பார்க்கணும். ஆளக்கூடியவர்கள் அமைச்சர்களோ முதலமைச்சரோ மற்றவர்களோ வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறது இல்லை. அவங்க ஊடகங்களே சந்திக்காத பொழுது மக்களை எப்படி சந்திப்பாங்க? சந்திச்சாதான் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது தெரியும். நான் இது வராமலே போயிருந்தாலும் எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. முக்கியமான இந்த பகுதி இந்த பகுதியினுடைய மக்களுடைய முக்கியமான தொழிலா இருக்கிறது விவசாயம். அந்த விவசாயத்துக்கான என்ன வசதி அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க? இங்க முதன்மை பயிரா பயிரிடப்படுற மக்காச்சோளம், பருத்தி, இது ரெண்டும் மானாவாரி பயிர்களா மட்டுமே இருக்கு.
வருஷத்துக்கு ஒரு பயிர் தான்.
எவ்வளவு பணத்தை தரக்கூடிய ஒரு பயிர்கள் ரெண்டுமே. அதுல இருந்து அவங்களோட வாழ்வாதாரம் பெருசா உயர்ந்த மாதிரியும் தெரியல. இங்க வந்துங்க எந்த விவசாயியாவது பெரும் பணக்காரன் ஆயிருக்கானா? எந்த ஒரு தொழிலாளியாவது ஆயிருக்கானா? ஒரு மீனவனாவது ஆயிருக்கானா? ஆக முடியாது. அரசியல் இருக்கிறவங்க தான் நேரா வர்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க, அப்ப அவங்க கிட்ட எவ்வளவு பணம் இருந்து இப்ப எவ்வளவு இருக்கு, இதை மக்கள் நினைச்சு பார்க்கணும். இந்த பணமெல்லாம் எங்க இருந்ததுன்னா மக்கள்கிட்ட வர வேண்டியது. இது வந்து ஒரு பணம் பண்ணக்கூடிய ஒரு தொழிலா இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த விழிப்புணர்ச்சியா மக்களுக்கு வரணும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வெறும் திரைப்படைப்புகளையும் எழுத்து படைப்புகளையும் த கொடுத்துட்டு இருந்தேன் நான் மக்களுக்கு நேரடியாக இருந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இதன் மூலம் எனக்கு கிடைச்சிருக்கு. உறுதியா நான் சொல்லுவேன், இதுக்கு முன்னாடி இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில எம்பியாக இருந்து பணியாற்றின யார் செய்த விடவும் தங்கர்பச்சனாகிய நான் மிக சிறப்பாக இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன். அவங்க பிரச்சனைன்னு நினைக்காத எனக்கு தோன்றின எதிர்காலத்துக்கு தேவையான எல்லாத்தையும் என்னால் வந்து தீர்த்து வைக்க முடியும். நீங்க வந்து ஓட்டு போட்டால் தான் அதை செய்யக்கூடிய ஆள் நான் இல்லை. ஆனால் அதிகாரம் இருந்தால் அதை என்னால் செய்ய முடியும். எப்பவும் போல் இந்த மொழி பற்றியும் இந்த மண் பற்றியும் இந்த மக்களுடைய வாழ்வு குறித்தும் என்னுடைய சிந்தனை இருந்துகிட்டே தான் இருக்கும். என்னுடைய அரசியல் செய்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்க வாக்களிக்காம போனா கூட. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இந்த மண்ணை சேர்ந்த என்னை நீங்க வந்து மாம்பழம் தேர்ந்தெடுத்து என்னை டெல்லிக்கு அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.